உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஆறு முதல் அறுபது வரை என்ற தலைப்பில் விருச்சிக ராசி பிறப்பு முதல் இறப்பு வரை எப்படி இருக்கும் என ஒரு சிறப்பு பார்வை பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசி கருவில் ஜனிக்கும் போதே தன் தாய் தந்தையர்கள் நீர்நிலை அருகில் தான் வசிப்பார்கள். அல்லது இவர்கள் கருவு உருவாக காரணமாக நீர்நிலை அருகில் தான் அவர்கள் தாம்பத்தியமே தொடங்க ஆரம்பிக்கும். நீர்நிலை என்றால் ஒன்று கடல் அல்லது ஆறு அல்லது வாய்க்கால் அல்லது குளம், குட்டை இவை அருகில் இருக்கும். குறைந்தபட்சம் நூத்தி ஐம்பது மீட்டர் அருகில் நிச்சயமாக இருந்தே தீரும். விருச்சிக ராசி ஜனித்த பிறகு தன் தந்தைக்கு அல்லது தாய்க்கு வேலை காரணமாகவோ அல்லது ஏதோ ஒரு சிறிய காரணமாக இருவரில் ஒருவர் சிறிது காலம் பிரிந்தே தீர்வார்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்கு ஒன்று தாயை விட்டு தூரமாக இருக்க வேண்டும் அல்லது தந்தையை விட்டு தூரமாக இருக்க வேண்டும். இது இயற்கை கோணங்களின் நியதியாகும். விருச்சிக ராசி ஆறு வயது முதல் தன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்தையும் தன் மனதில் பதித்து வைத்துக் கொள்ளும். விருச்சிக ராசியில் பிறந்தவர் அறுபது வயது ஆன பிறகும் அவரை மற்றவர்கள் உங்கள் ஆறு வயதில் நடந்த சம்பவங்களை சொல்லுங்கள் என்று கேட்டால் அன்றைக்கு நடந்தது போல் ஃப்ரெஷ்ஷாக தன் வாழ்க்கையில் நடந்த இனிப்பான விஷயங்களையும் கசப்பான விஷயங்களையும் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு இவர்களுக்கு மெமரி பலம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்கு அங்கு சந்திரன் நீச்சமாவதால் பதினைந்து நாள் கசப்பான வாழ்க்கையும் பதினைந்து நாள் இனிப்பான வாழ்க்கையும் இரண்டும் கலந்த வாழ்க்கை தான் இவர்களுக்கு சிறு வயது முதல் இறுதி வரை நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸ்கூல் வயதில் முகம் வாடிய நிலையில் இருக்கும். அதை மற்றவர்களுக்கு இவன் சதா முறைத்துக் கொண்டு இருப்பது போல் இருக்கும். அதிலும் சக நண்பர்களில் முரட்டு நண்பர்கள் இவரிடம் வம்பிழுத்த வண்ணமாக இருப்பார்கள். இவரை கேலி செய்த வண்ணமாக இருப்பார்கள். என்னடா முறைக்கிற அப்படின்னு சிறு வயது முதலே விருச்சிக ராசிக்கு விரக்தி நிலை ஏற்படுவதால் இவர்கள் முகம் வாடிய நிலையில் தான் இருக்கும். அதே விருச்சிக ராசி பருவ வயது அடைந்த பிறகு ஒரு கதாநாயகன் போல் தன்னை சித்தரித்துக் கொள்ளும். மனதில் எங்கும் எதிலும் நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம் என தன்னை ஒரு கதாநாயகன் போல் மனதிற்குள் எண்ணிக்கொள்வார்கள். இந்த விருச்சிகத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி தன்னால் மற்றவருக்கு எந்த தீங்கும் நடக்கக்கூடாது என இந்த பருவ வயதில் ஒரு லட்சியவாதியாக இருப்பார்கள். அப்படி இருந்த போதிலும் குடும்ப பாரம் சிறு வயது முதலே இவர்கள் சுமக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆனாலும் கூட பிறந்த சகோதர அண்ட் சகோதரிகள் இவர் கஷ்டத்தில் கொஞ்சம் கூட பங்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் கஷ்டப்பட்டாலும் கூட அதை அலட்சியமாகத்தான் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அப்படி எடுத்துக்கொள்வதை கூட விருச்சிகராசி வேதனைப்படாது. ஆனால் சகோதரர்கள் கொடுக்கிற பட்டம் என்னவென்றால் விருச்சிகராசியை பார்த்து அடங்காப்பிடாரி, வாய் துடுக்கு அதிகம், முரட்டுத்தனம் என கேலி செய்வார்கள். அதைத்தான் தாங்கிக் கொள்ள முடியாத நிலை இந்த விருச்சகத்துக்கு ஏற்படும். தன் கூட பிறந்தவர்களை இந்த மாதிரி நம்மளை சொல்லுகிறார்களே என அவர்கள் மனம் வேதனைக்குள்ளாகும். பொதுவாக விருச்சகம் வெளியில் எத்தனை எதிரிகளை சந்தித்தாலும் தன் குடும்பத்துக்குள் பாசத்தை எதிர்பார்க்கும். ஆனால் இவர்களுக்கு எண்பது சதவீதம் பேர்களுக்கு இந்த பாசம் கிடைக்காது. அதே போல் விருச்சக ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, திருமணத்திற்கு பிறகு தன் தாய் தந்தை சொந்த பந்தங்களை விட்டு விலகக்கூடிய நிலை ஏற்படும். அல்லது முதலில் தகப்பன் இறந்து விடுவார், பிறகு சிறிது காலம் கழித்து தன் தாயும் இறந்து விடுவார். ஒன்று அவர்களை விட்டு பிரிந்து வாழ வேண்டி வரும், அல்லது அவர்களை விட்டு இழந்து வாழக்கூடிய நிலை ஏற்படும். இதில் ஏதோ ஒரு அதிர்ஷ்டவசமாக ஒரு பத்து சதவீதம் பேருக்கு மட்டும் தாய் தந்தை கூட இருப்பார்கள். விருச்சகத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி தன் துணையின் சீதனத்தை எதிர்பார்க்க மாட்டார்கள். சீரசனம் என்று சொல்லுவோம் இல்லையா, அதை எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்களிடம் உண்மையாக அன்பாக பாசமாக நடந்து கொள்வார்கள். அவர்கள் தான் உயிர் என்று அந்த அளவுக்கு தன் துணையை சீதனமாக நினைத்து மனதார ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். தன்னுடைய துணையை தன் தாய்க்கு நிகராக இடத்தில் வைத்து பார்க்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். அறுபது சதவீதம் விருச்சிக ராசிக்கு தன் முதல் குழந்தை ஆணோ அல்லது பெண்ணோ பிறக்கும் போது இவர் பாக்கெட்டில் ஒரு ரூபாய் கூட இருக்காது. அந்த அளவுக்கு கஷ்ட ஜீவனமாக ஆகிவிடும். அப்படியே பைனான்ஸே இவர்கள் பண்ணி இருந்தாலும் கூட அந்த நேரத்துக்கு வசூலாகாது, அந்த நிலை ஏற்படும். ஆனால் முதல் குழந்தை பிறந்த பிறகு தீபச்சுடர் போல் மெல்ல மெல்ல ஒளி ஏறப்படும். அதே போல் அந்த குழந்தைகளை வளர்த்து எடுப்பதற்குள் இவர்களுக்கு ஏழு ஜென்ம பிறவி எடுத்தது போல் இவர்களுக்கு ஆகிவிடும். எங்கு சென்றாலும் போட்டி பொறாமை என அங்கங்கு கொடுக்கு முளைப்பது போல் முளைத்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் பதினைஞ்சு நாள் நிலவு தேய்வது போல் பதினைஞ்சு நாள் நிலவு வளர்வது போலவே இவர்கள் வாழ்க்கை முழுவதுமே இருக்கும். அதிலும் தேய்பிறையில் பிறந்த விருச்சகம் படாத பாடுபடும். இவர்கள் துன்பத்தை வெறும் சொல்லால் அடக்க முடியாது. அந்த அளவுக்கு இவர்கள் வாழ்க்கை நொந்து நொந்து நொந்துதான் வாழ வேண்டிய நிலை ஏற்படும். தன் உறவுக்காரர்கள் அனைவரும் இவர்களை தேவைக்கு ஏற்ப யூஸ் பண்ணிவிட்டு தக்க தருணத்தில் தூக்கி எறிந்து விடுவார்கள். அதனாலேயே தன் குழந்தைகள் பருவ வயது ஆன பிறகு தன் குழந்தைகளுக்கு வரம் கிடைக்குமா என்று சந்தேகம் எழும் அளவுக்கு இவர்கள் மனநிலை ஆகிவிடும். ஆனாலும் தன் குழந்தைகள் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்பது போல் இவர்கள் குழந்தைகள் அதீத திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்திருக்கட்டும், தன் தாய் தந்தையிடம் இந்த பூனை பால் குடிக்குமா என்றுதான் அறியாத வண்ணம் போல் இருப்பார்கள். ஆனால் வெளி உலகிற்கு இந்த விருச்சிக ராசி எவ்வளவெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்படுதோ சந்தோஷப்படுகிறதோ அதையெல்லாம் இந்த குழந்தைகள் அவருக்கே தெரியாமல் அதை வாட்ச் பண்ணி தன்னுடைய ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வார்கள்.
ஒரு தேள் பொதுவாக தன் குஞ்சுகளை முதுகிலே சுமந்து கொண்டிருக்கும். அதுகளுக்கு விவரம் தெரியும் வரை தன் முதுகிலே தான் சுமந்து கொண்டிருக்கும். அது நல்லா ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறம் தான் அது இறக்கிவிடும். அதே போல் விருச்சிகராசிக்காரர்கள் தன் குழந்தைகளை எப்பொழுதுமே தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க வேண்டும் என்று செயலாற்றுவார்கள். தன் குழந்தைகளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி ஊட்டி விடுவார்கள். அறிவுரையாக இருக்கட்டும், அன்பாகவே இருக்கட்டும், வாழ்க்கையில் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என அறிவுரை சொல்லி ஊட்டுவது விருச்சிக ராசியாகத்தான் இருக்கும். ஒரு பாடலில் அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம் என்பது இந்த விருச்சிக ராசிக்கு அது அப்படியே பொருந்தும். அதே போல் விருச்சிக ராசி தன் குடும்பத்திற்காக என்னவெல்லாம் தியாகம் செய்யும் தெரியுமா? பொதுவாக விருச்சிக ராசி செவ்வாய் பகவான் ஆகும். இந்த செவ்வாய் பகவான் அஞ்சாம் நெஞ்சம் கொண்டது. வீரத்திற்கு முதலிடமானது செவ்வாய் பகவான். அவ்வளவு வீரமும் அஞ்சாம் நெஞ்சமும் கொண்ட இவர்கள் தன் குடும்ப வளர்ச்சிக்காக எதிரிகளாக இருந்தாலும் அவர்களிடம் பணிந்து பேச வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதையும் அவர்கள் கையாண்டு தன் குடும்ப வளர்ச்சிக்காக எந்த தியாகமும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இதில் மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால், விருச்சிக ராசி சந்தோஷப்பட்டாலும் சரி, அவமானப்பட்டாலும் சரி, அது குழந்தைகளில் பார்க்கும் வண்ணமாக சூழ்நிலைகள் அமையும். அதுதான் மிகப்பெரிய ஒரு கொடுமையாக இருக்கும். இருந்தாலும் அந்த குழந்தைகள் தன் தாய் தகப்பனை எப்படியாவது ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று லட்சியத்தோடு இருப்பார்கள். அதுதான் இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாகும். அந்த வகையில் பார்க்க போனால் விருச்சிக ராசி தன் குழந்தையின் பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் இரண்டாம் இடமும் குருஸ்தானம், ஐந்தாம் இடமும் குருஸ்தானம். இவரை சுற்றி இருக்கிற சொந்தம் பந்தம் இவர் வளர்ச்சியை விரும்ப மாட்டார்கள். ஒளிந்தால் போதும் என்றுதான் இருப்பார்கள். இவன் முரட்டுக்காரன், பிடிவாதக்காரனாக இருக்கிறான், இவன் எங்கே வாழப்போகிறான் என்று நினைப்பார்கள். ஆனால் விருச்சிக ராசி வேகம் நிறைந்த விவேகியாக இருக்கக்கூடிய ராசியாக இருக்கிறது. ஏனென்றால் கேது பகவான் அங்குதான் மோட்சம் பெறுகிறார். ஒருவருக்கு சக்தியை விட புக்தி தான் அவர் வாழ்க்கையை முக்தி அடைய வைக்கும் என்று சொல்வார்கள். அப்படி பார்ப்போமேயானால் யானத்தில் பேரொளியாய் விளங்கக்கூடியதுதான் விருச்சிக ராசி. இவர்களுக்கு வேகம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை விட அதிகமாக விவேகம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் இந்த செவ்வாய் ஆண் செவ்வாய் அல்ல, பெண் செவ்வாய். அதனால் எதிலும் எங்கேயும் நிதானம் பொறுமை கடைபிடித்து யானத்துக்கு இடம் கொடுத்து சிந்தித்து செயலாற்றக்கூடியதுதான் விருச்சிக ராசி செவ்வாயாகும். முரட்டுத்தனமானவன் பிடிவாதக்காரன் என்று சொன்னவர்கள் வாழ்க்கை மத்தியில் இவர்கள் குறிப்பாக முப்பத்தேழு வயதுக்கு மேலதான் இவர்களுக்கு ஒரு சின்ன ஒளி விளக்காக வாழ்க்கையில் பிரகாசம் தெரிய ஆரம்பிக்கும். நாற்பத்தைந்து வயதுக்கு மேல்தான் ஒரு நிலையான ஒரு வருமானம் வரும். ஐம்பது வயதுக்கு மேல் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு தன் முயற்சியால் கஷ்டப்பட்டு ஒரு நிலையை தக்க வைத்துக் கொள்வார்கள். அதாவது விருச்சிக ராசி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தான் இறந்த பிறகு தன் துணை அனாதை ஆயிடக்கூடாது என்பதில் நோக்கமாக இருப்பார்கள். விருச்சிகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தன் துணைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வருமானத்தை தேடிக்கொண்ட பிறகுதான் அவர் உயிரையே விடுவார். அந்த அளவுக்கு விருச்சிக ராசி ரொம்ப ரொம்ப மென்மையான ராசியாகும். இவர்களுக்கு வாலிப வயது மட்டுமல்ல, வயதான காலத்தில் கூட தன் குழந்தைகளை சுமக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தான் ரேஷன் அரிசி சாப்பிட்டாலும் கூட அதை பகிர்ந்து சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னைக்கு இருக்கிற உயிர் நாளைக்கு இல்லை என்ற மகத்துவம் அறிந்தவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். தன் மக்களுக்கு எதையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் இவர்கள் பிறந்த குழந்தைகளும் சாதாரணமாக சொல்ல முடியாது. இவர்கள் பிறந்த குழந்தை எந்த ராசியாக வேணா இருக்கட்டும், தன் பருவ வயதில் காதல் ஏற்பட்டால் கூட, அந்த காதலுக்கு வாக்கு கொடுத்து விட்டாலும் கூட, இவர்கள் சம்மதத்துக்காக கெஞ்சி கூத்தாடி இவர்கள் மனதின் அன்பை பெறும் வரை அவர்கள் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். இவர்களுடைய சம்மதம் பெற்றுதான் அவர்கள் திருமணம் செய்து கொள்வார்கள். அப்படி ஏதோ ஒரு இடத்தில் அவருடைய சம்மதம் இல்லாமல் நடந்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. ஏனென்றால் விருச்சிக ராசி அன்புக்கும் சொந்தக்காரர். அவருடைய சாபத்தை வாங்கிவிட்டால் அந்த குழந்தைகள் மட்டுமல்ல, இருக்கிற சொந்த பந்தம் கூட வீணாகி விடுவார்கள். இது விருச்சிக ராசிக்கு இயற்கையான கிடைத்த வரமாகும். அவர்கள் மனம் நொந்து வவுறு எரிந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் சொந்தக்காரர்கள் கூட முன்னேற முடியாது. இது அவரே அறியாத அளவுக்கு இந்த சக்தி அவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். விருச்சிக ராசியிடம் யார் வாழ்த்து வாங்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில் கடகட என முன்னேறி விடுவார்கள். அவர்களுக்கு ஏழரே நடந்து கொண்டிருந்தால் கூட விருச்சிக ராசி அன்பை பெற்றுவிட்டால் அந்த ஏழரை சோதனை கூட குறைவாக ஆகிவிடும். அப்படி ஒரு மகா சக்தி கொண்டதுதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியும் தன் குழந்தை மீது அலாதி பிரியம் வைத்திருக்கும். அந்த குழந்தைகளும் விருச்சிக ராசி மேல் அலாதி பிரியம் வைத்திருப்பார்கள். ஆனாலும் இவர்கள் வளரும் போதும் சரி, வளர்ந்த பிறகும் சரி, இவர்கள் கடும் சொற்களுக்கு ஆளாக டெய்லியும் ஏற்படும். ஏனென்றால் திட்டு வாங்கிதான் இவர்கள் வளர்வார்கள். விருச்சிக ராசியிடம் திட்டு வாங்காமல் இந்த குழந்தைகள் வளராது. கடும் சொற்களாலே திட்டி திட்டி அவர்களை தீட்டி விடுவார் இந்த விருச்சிக ராசிக்காரர். விருச்சிக ராசி குழந்தைகள் வழி தடுமாறிய நிலைகள் ஏற்படும் போது கூட கடும் சொற்களால் திட்டியே அவர்களை தீட்டி விடுவார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அதனாலேயே அவர்களுக்கு தன் தாயோ தந்தையோ சொல்வது தொந்தரவாக இருந்தாலும் பின்காலத்தில் இவர்கள் செய்யும் நன்மைகளை நன்கு உணர்வார்கள் தன் குழந்தைகள். அதனால் குழந்தைகள் மத்தியில் இவர்களின் மதிப்பு கூடத்தான் செய்யுமே தவிர குறையாது. அந்த நேரம் கடுஞ்சொற்களால் திட்டம் போது அவர்கள் மனம் புண்படும், வாடிய நிலையில் ஆகும். இருந்தாலும் அது ஏன் திட்டுறார்கள் என்று தனக்கும் தெரியும். அதனால் அந்த குழந்தைகள் எப்பொழுதுமே தன் தாய்க்கு தந்தைக்கும் பக்க பலமாகத்தான் இருப்பார்கள். தன் குழந்தைகள் எப்பொழுதும் விருச்சிக ராசி தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று லட்சியத்தோடு தான் இருப்பார்கள். விருச்சிக ராசிக்கு எதிராக அக்கம் பக்கமோ அல்லது சொந்தம் பந்தமோ, என்ன உங்க தாயை தந்தையை இப்படி உன்னை போட்டு கடும் சொற்களை திட்டுறாங்க, நீங்க அவங்களுக்கு போய் இன்னும் விசுவாசமா இருக்கிறீங்கெல்லாம் ஏத்தி விடுவாங்க. அப்படி ஏத்தி விட்டாலும் விருச்சிக ராசிக்கு பிறந்த எந்த ராசிக்காரர குழந்தையாக இருந்தாலும் சரி, என் தாய் என் தகப்பன் அவர் திட்டுறதுக்கு உரிமை இருக்கு, இதை நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை என மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிவிடும். அது மிகப்பெரிய சிறப்பு அம்சமாக இந்த விருச்சிக ராசிக்கு அமைந்து. பொதுவாக விருச்சிக ராசிக்கு வெளியிலும் அல்லல் பட வேண்டியிருக்கும், வீட்டிலும் அல்லல் பட வேண்டியிருக்கும் இந்த குழந்தைகளால். ஆனாலும் குழந்தைகளால் அல்லல் பட்டாலும் அந்த குழந்தைகளால் தலை நிமிரச் செய்யுமே தவிர அந்த குழந்தைகளால் ஒருபோதும் மானங்கெடுத்தனமாக இருக்காது. தன் குழந்தைகள் எந்த நேரத்தில் இவர்களை விட்டு கொடுத்து பேச மாட்டார்கள். அதே போல் விருச்சகத்துக்கு கிடைக்கக்கூடிய துணை கணவனோ அல்லது மனைவியோ எந்த நேரத்திலும் இவர்களை விட்டு கொடுத்து பேச மாட்டார்கள். அதிலும் மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசி தான் உயிர் வாழுது என்றால் தன் குழந்தைக்காகவும் தன் மனைவிக்காகவும் அல்லது தன் கணவருக்காகவும். ஏனென்றால் விருச்சிக ராசி எவ்வளவுதான் வெளியில் கஷ்டப்பட்டாலும் வீட்டுக்குள் அவருக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையால் தான் அந்த விருச்சிக ராசி வாழ்ந்து கொண்டிருக்கும். அதிலும் போராத காலமாக சிலருக்கு துணையிடம் சந்தேகம் பிரச்சனையெல்லாம் வந்தாலும் கூட அது அவர்களுக்குள்ளதான் சண்டை போட்டுப்பார்கள் தவிர வெளியில் விட்டு கொடுத்து சொல்ல மாட்டார்கள். தன் கணவரோ மனைவியோ இவர்கள் சண்டை போடுவதை பார்த்தால் அக்கம் பக்கத்தினர் இன்னையோடு பிரிந்து விடுவார்கள் என்றெல்லாம் நினைத்து விடுவார்கள். அந்த அளவுக்கு எல்லை மீறி கூட சண்டை போடுவார்கள். ஆனால் யாரேனும் இவர்களை போய் ஏதாவது கேட்டார்கள் என்றால் என்று மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிவிடுவார்கள். அதிலும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது இந்த விருச்சிக ராசி. அதே போல் தனக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் இவர்கள் வயது ஏற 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 மரம் சேவு பாய்வது போல் இவர்கள் மனம் வைரம் பாயும். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அளவுக்கு தன் தகுதியை உயர்த்தி கொள்வார்கள். எவ்வளவுதான் தான் அடிபட்டாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பாங்கோடு உள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் இந்த பௌர்ணமி போல பிரகாசம் அடைய, ஏனென்றால் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் நிலாச்சோறு விருச்சிக ராசி சாப்பிட வேண்டும். இதுவரை இந்த பரிகாரம் யாரும் சொல்லியிருக்கலாம், சொல்லாமல் இருக்கலாம். Iyarkai Jothidam எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் மிக துல்லியமாக ஆய்வு செய்துதான் வெளியிடும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தேய்பிறையில் தான் பிறந்திருப்பார்கள். ஒரு சிலர் மட்டுமே வளர்ப்பிறையில் பிறந்திருப்பார்கள். நீங்கள் தேய்பிறையில் பிறந்திருந்தாலும் சரி, வளர்ப்பிறையில் பிறந்திருந்தாலும் சரி, இனி ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்கள் மிஸ் பண்ணாதீர்கள். நீங்கள் நிலாச்சோறு சாப்பிட்டு வந்தால் அந்த பௌர்ணமி எப்படி ஜொலிக்கிறதோ உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான காற்று வீச ஆரம்பிக்கும். ஏனென்றால் ஒரு பரிகாரம் என்பது ஆணித்தரமாக இருக்க வேண்டும். சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்தால் மன ஹாப்பியாக பதிவு செய்யலாம். மக்கள் கவலையோடு ஒரு ஜோடரை நாடும்போது, நெகட்டிவே அதிகமாக நிறைந்திருக்கும் பொழுது, அந்த நெகட்டிவை எடுத்து சொல்லும் போது மக்கள் மனம் எச்சாதான் புண்படுகிறது. இனி ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வெளியில் உட்கார்ந்து நிலாச்சோறு சாப்பிட வேண்டும். நிலாவை பார்த்து ரசிக்க வேண்டும். குறைந்தது பதினைஞ்சு முதல் முப்பது நிமிடமாவது நீங்கள் பௌர்ணமி நிலவை நீங்கள் ரசிக்க வேண்டும். விருச்சகத்தில் பிறந்தவர் மனதில் இருள் நீங்க வேண்டும். பட்ட கஷ்டமெல்லாம் அந்த பௌர்ணமி ஒளி போல் பிரகாசம் அடைய வேண்டும். எது நடந்தாலும் நன்மைக்கே என்ற லட்சியத்தோடு ஹாப்பியா இருக்க வேண்டும் சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓய், விண்டோ ஷாப்பிங் எக்ஸ்பர்ட், வெறும் ஆட் மட்டும் பாப்பீங்களா, இல்ல ஆட் டு கார்ட்டும் பண்ணுவீங்களா? ஜூபில லூடோ விளையாடுங்க, மனசுக்கு பிடிச்சதெல்லாம் ஷாப்பிங் பண்ணுங்க. ஜூபில லூடோ விளையாடுங்க, அப்புறம் வீட்டுக்கு கொண்டு போக கோடிக்கணக்கான கேஷ் பிரைசஸ். ஜூபி டாட் காம்ல இப்பவே ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, லூடோ விளையாடுங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கோங்க.
இந்த விளையாட்டு குறிப்பிடத்தக்க அபாயங்களை உள்ளடக்கியது. மேலும் அடிமையாக்கலாம். பொறுப்புடன் விளையாடுங்கள்.